ஏய், என்னப்பா சாப்பாடு அப்படியே வச்சிருக்கா? கையில ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி கொடுத்தா அந்த ஸ்நாக்ஸையும் சாப்பிடாம வச்சிருக்கா. என்னடா பண்றா ஸ்கூல்ல?
ஏன்னா அவ இன்னைக்கு மட்டும் அப்படி எடுத்துட்டு வரல, டெய்லி அப்படிதான் பண்றா.
ஆ,
சாப்பாடு வச்சாலும் அதை அப்படியே எடுத்துட்டு வந்துடுறா, ஸ்நாக்ஸ் வச்சாலும் எடுத்துட்டு வந்துடுறா. கேட்டா விளையாடிட்டு இருந்தா டைம் ஆயிடுச்சுன்னு சொல்றா.
ஏன் சொல்ல மாட்டேன் நீ ஃபர்ஸ்ட்?
என்னன்னு நீயே கேளு, நீ ஆச்சு உன் பொண்ணாச்சு.
என்னப்பா?
அப்பா உங்ககிட்ட ஒரு சில விஷயம் சொல்றேன், சரியா? ஆ, உள்ள வா. உனக்கு அப்பா ஒரு சில விஷயம் சொல்றேன்னு சொன்னால, அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் இதுதான், சாப்பாடு. சரியா? ஆஹ் இந்த சாப்பாடு உனக்கு அம்மா உனக்கு நீ என்ன பிடிச்சிருக்கோ அதை கேட்டதை உனக்கு மத்தியானம் சமைச்சு தராங்க. நீ எடுத்துட்டு போறியா ஸ்கூலுக்கு? சாப்பிடாம எடுத்துட்டு வர. ஆனா அப்பா ஸ்கூலுக்கு போகும்போது இந்த மாதிரி சமைச்சு எனக்கு தர மாட்டாங்க. ஆ, அப்பா வந்து சத்துணவுல சாப்பாடு வாங்கி தான் சாப்பிடுவேன். சரியா? சத்துணவுல சாப்பாடு போடுவாங்க, அந்த சாப்பாடு வாங்கி தான் சாப்பிடுவேன். இந்த மாதிரிலாம் யாரும் சமைச்சு கொடுத்துறது கிடையாது. அந்த சாப்பாடையும் நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அந்த சாப்பாடு ஃபுல்லாக சாப்பிடுவோம். சரியா? நீங்க வேஸ்ட் பண்ணி எடுத்துட்டு வரீங்க. ஸ்நாக்ஸ் பிஸ்கெட் சாப்பிடல. ஒரு நாளைக்கு அப்பா உனக்கு காலையில் போகும்போது எவ்வளோ ஸ்நாக்ஸ் பண்றாங்க? ஒரு ஒரு ten rupees twenty rupees biscuit cake வாங்கி தரணும். நீ சாப்பிட வேஸ்ட் பண்ணிடுங்க. அப்பாவுக்கு பாட்டி ஒரு ரூபாய் கொடுப்பாங்க. அப்போ ஒரு ரூபாய், அந்த ஒரு ரூபாய் ஸ்கூலுக்கு போகும்போது செலவு பண்ணாம ஸ்கூல் விட்டு வரும்போது வெளியே ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஏதாவது மாங்காய் அந்த மாதிரிலாம் விற்கும், அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே நடந்து வரும். சரியா? இது இதெல்லாம் எனக்கு கிடைக்காது. உனக்கு கிடைக்கணுன்றதுக்காக தான் உனக்கு எல்லாமே வாங்கி கொடுக்குறது. நீ வேஸ்ட் பண்ணக்கூடாது. சாப்பாடு எப்போதுமே நான் வேஸ்ட் பண்ணக்கூடாது. சரியா? இன்னைக்கு அது கிடைக்காம நிறைய பேர் இருக்காங்க. அப்பாவும் ஒரு காலத்துல இருந்து அதெல்லாம் கிடைக்காம உனக்கு கிடைக்கணுன்றதுக்காக தான் நான் அதெல்லாம் வாங்கி கொடுத்தேன். சரியா? சரி, அடுத்தது ஆஹ் நீ எக்ஸாமுக்கு இதுல ரைட்டிங் பேடா, அது எங்க? அது கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க. போ. ம், இந்த பேட்ல தானே எழுதுற. சரி, இது எத்தனாவது பேடு உனக்கு? முன்னாடி வாங்கி கொடுத்த பேடெல்லாம் எங்க?
அது உடஞ்சு போட்டு உடஞ்சிச்சுப்பா. அந்த பேப்பர் எல்லாம் கிழிஞ்சிச்சு.
ஓ, அப்பா எந்த பேட்ல எக்ஸாம் எழுதணும் உனக்கு தெரியுமா? இப்படி வா காட்டு. இருக்கு பாத்தியா? இதுலதான் அப்பாலாம் எக்ஸாம் எழுதணும். புரியுதா? இது ஒண்ணு வச்சுன்னு எல்லா எக்ஸாமும் எழுதி முடிச்சுட்டு அடுத்த எக்ஸாமுக்கு தேவைப்படும். நாங்கள் பத்திரமா வச்சுப்போம். ஆனா நீங்க ஒண்ணுக்கு அஞ்சு பேடை ஒடிச்சு போட்டுட்டு ஆறாவது ஒரு பேடை வச்சு. புரியுதா? இதில் தான் அப்பாலாம் எக்ஸாம் எழுதுவேன். அப்பா இல்லை, ஏகப்பட்ட பேர் இதில் தான் எக்ஸாம் எழுதிருக்காங்க. சரியா? இன்னொன்று, ஸ்கூலுக்கு பேகு ஷூலாம் போட்டுன்னு போறல, அப்பாலாம் என்ன போட்டுன்னு போய் நினை- எடுத்துட்டு போயிருப்பேன் நினைக்கிறேன். ஷூ கிடையாது, செருப்பும் கிடையாது, வெறும் காலோட தான் நடந்து போவோம் ஸ்கூலுக்கு. அந்த பேக் கிடையாது. உனக்கு இப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா புது பேக் வாங்குறது தெரியுமா? அந்த பேக் கிடையாது. பைய தெரியுமா? ரேஷன் வாங்கி வருவாங்க. இல்லைன்னா ட்ரெஸ் எடுத்துன்னு வரும் தெரியுமா? கவர், அந்த கவரில் தான் நாங்கள் எடுத்துப்போம். அதுதான் எங்களுக்கு பேக். இதெல்லாம் எதுக்கு உனக்கு சொல்றேன்னா, ஒரு பொருள் நமக்கு ஈஸியாக கிடைச்சிருச்சு அப்படின்னு அலட்சியமா இருக்கக்கூடாது. சரியா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டாதான் நம்மளுக்கு கிடைக்கும். புரியுதா? ஈஸியா கிடைச்சிச்சுன்னு நம்ம அலட்சியமா இருக்கக்கூடாது. அப்பா எல்லாமே உனக்கு கஷ்டப்பட்டு தான் வாங்கி தரேன். அது எதையும் வேஸ்ட் பண்ணாத. சரியா? ம்.
இனிமே செய்ய மாட்டேன்ப்பா.
இன்பம் தந்த கண்ணீரோ யாரோ யாரோ நீ யார்.